பழனி பாரூக் அவர்களை கண்டன உரை நிகழ்த்த அழைக்கின்றோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரெல்லா பேரன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாய் துவக்குகிறேன். அம்மாபட்டினத்தில் ஒரு மிகப்பெரிய அராஜகத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற அரசு அதிகாரிகளை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, முன்னிலை பொறுப்பை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜமாத்தார்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய ரஹமத் நகர் பள்ளிவாசல் குடியிருப்போர் பாதுகாப்பு குழு அன்பு சகோதரர் அரஃபாத் அவர்களே, எனக்கு பின்னால் ஒரு மாபெரும் கண்டன உரையை நிகழ்த்த வருகை இருந்திருக்கக்கூடிய பாசத்துக்குரிய அண்ணன் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் KM Sharif அவர்களே, எனக்கு முன்னால் எழுச்சிகரமான ஒரு உரையை நிகழ்த்தி சென்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் பாசத்துக்குரிய சகோதரர் வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களே, தஞ்சை ஃபாரூக் அவர்களே, எனக்கு பின்னால் உரை நிகழ்த்த இருக்கின்ற மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய மாநில செயலாளர் பாசத்துக்குரிய அண்ணன் தாஜுதீன் அவர்களே, பெரும் திரளாக இங்கே குழுமியிருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, ஜமாத்தார்களே, ஆலிம் பெருமக்களே, இளைஞர்களே, மாணவர்களே, காவல்துறை நண்பர்களே, உள்ளதை உள்ளபடி குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கின்ற உளவுத்துறை தோழர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையை துவக்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பான சகோதரர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றியவர்கள் இங்கே பேச வேண்டிய கருத்துக்களை மிக தெளிவாக சேர்க்க வேண்டிய இடத்திற்கு சேர்க்கின்ற வகையில் துப்பாக்கியிலிருந்து சீரிப்பாயும் தோட்டாக்களை போன்ற வார்த்தை பிரயோகங்களோடு இங்கே கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். காலத்தின் அருமை கருதி ஒரு சில செய்திகளை மட்டும் இங்கே பதிவு செய்துவிட்டு என்னுடைய உரைக்கு திரையிடலாம் என்று நினைக்கிறேன்.
அம்மாபட்டினம் இந்த நீர்நிலை புறம்போக்கு விவகாரம் என்பது முழுமையாக முழு சோட்டிலே பூசணிக்காயை மறைக்கின்ற கதையை போன்றது. ஏனென்று சொன்னால், ஒரு பழமொழி சொல்லுவாங்க தமிழ்நாட்டில், சீனி சக்கரை சித்தப்பா சீட்ல எழுதி நக்கப்பான்னு சொல்லுவாங்க. நீர்நிலை புறம்போக்கு என்று சொன்னால் அம்மாபட்டினத்திலே இன்று அதிகப்படியான வயதோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை அரசு அதிகாரிகள் அழைத்து கேட்க வேண்டும். என்னைக்காவது ஒரு நாள் அம்மாபட்டினத்துல நீங்க சொல்ற இடத்துல ஒரு நீர்நிலை குளம் இருந்ததாக இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் காட்டினார் என்று சொன்னால் நாங்க இந்த போராட்டத்தவே கைவிட்டுறோம். காட்ட முடியுமா? ஒரு குளம் இருந்ததா? பள்ளிவாசல் குளம் என்று சொன்னால் பள்ளிவாசல்ல தொழுக வர்றவங்க அவங்களுடைய கைகாலை சுத்தம் செய்வதற்காக, ஒழு செய்வதற்காக ஒரு குளத்தை வெட்டி வச்சிருந்தாங்க. அதற்காக அது பள்ளிவாசல் குளம் என்று அழைக்கப்பட்டது. ஆனா ஒரு சர்வே நம்பரவே பள்ளிவாசல் குளமாக மாற்றி முஸ்லிம்களினுடைய சொத்தை அபகரிப்பதற்காக ஏதோ ஒரு அயோக்கிய நாய் செஞ்ச பேப்பரை கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு வீட்டை இடிக்கிற சொல்றீங்கன்னா கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசு அதிகாரிகளுக்கு எச்சரிக்கையாக நாங்கள் பதிவு செய்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்திருக்கின்ற அரசியல் கட்சி இருந்தாலும் சொல்றோம், அரசியலா சமுதாயமா என்று வந்தால் அரசியல் நாங்கள் காலிலே போடுகின்ற செருப்புக்கு சமம், சமுதாயத்தின் உரிமைக்காக களத்தில் இருப்போம். எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள், இந்த சம்பவம் நடக்குது, எங்க மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சேத்தார் அவர்கள் மூலமாக எங்க தலைவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட போது எங்க தலைவர் பேசினார். முதலமைச்சரினுடைய தலைமைச் செயலாளர் அவர்களிடம் பேசிய போது அப்படி எந்த சம்பவம் நடக்காது, இடிக்க விடமாட்டோம்னு சொல்லி யார் சொன்னா? தமிழ்நாடு அரசின் தலைமைச் செயலாளர் சொன்னார். நான் கேட்கிறேன், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய தலைமைச் செயலாளர் எந்த சம்பவம் நடக்காது என்று சொன்ன பிறகு இந்த பன்னீர்செல்வம் போன்ற அயோக்கிய தாசில்தார் தலைமையிலே ஒரு படை வந்து எங்களுடைய வாழ்விடத்தை கை வைக்கிறது என்று சொன்னால் அவனுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? கேட்கிறோம். தமிழக அரசின் தலைமை செயலாளரை விட இந்த பன்னீர்செல்வத்துக்கு அதிகாரம் உண்டா? கேட்கிறோம். என்னடா நடக்குது நாட்டில்? தமிழகத்தை யார் ஆட்சி செய்வது? மு க ஸ்டாலினா இல்ல இந்த பன்னீர்செல்வமா? கேட்கிறோம். முதல்ல இந்த பொதுக்கூட்டத்துக்கு இந்த முட்டு சந்துக்குள்ள பர்மிஷன் கொடுத்த காவல்துறையை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். ஏன் ஈசிஆர் ரோட்ல எங்களை போராட அனுமதிச்சினா என்ன வந்துச்சு உனக்கு? எங்களுடைய உரிமை குரலை முட்டு சந்துக்குள்ள அடைக்கலாம்னு நினைக்கிற உங்களுடைய கனவு காவல்துறை ஏவல் நாய்களே, எச்சரிக்கையாக பதிவு செய்கிறேன், உங்களோட கனவு பலிக்காது. இது ஒரு சந்துக்குள்ள நடக்கிற போராட்டம் நினைச்சுக்கிட்டு இருக்கிற அம்மாபட்டின பிரச்சனையை ஐநா சபை வரை எடுத்துச் செல்வோம், விடமாட்டோம். சுப்ரீம் கோர்ட்ல போய் மேல்முறையீடு செஞ்சு அந்த நம்பரை கொண்டு வந்து கொடுக்கிறாங்க. அதை கூட பொறுமை காக்க மனமில்லாமல் யாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கையை இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அமுதா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். கேட்கிறோம், யாரை திருப்திப்படுத்த போறீங்க? சுப்ரீம் கோர்ட்ல நம்பர் ஆயிருச்சு, அதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம்னு கேட்கிறேன். நீதிமன்றம் மேல்முறையீட்டு மனுல, நீதிமன்ற அவமதிப்பு மனுல சொன்னா சுப்ரீம் கோர்ட்ல நம்பர் ஆயிருச்சு, அதனால சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு உங்களால சொல்ல தெரியாதா? ஆட்டை நீங்க இதுவரைக்கும் கழுதை ஆக்குனதே கிடையாதா? கேட்கிறோம். முஸ்லிம்கள் குடியிருப்பு தளம் என்பதால் உங்கள் அதிகாரத்தின் கரம் நீளும் என்று சொன்னால் அந்த அதிகார கரத்தை முறியடிக்கக்கூடிய பணியை இன்ஷா அல்லாஹ் இந்த அம்மாபட்டின பிரச்சனையில நாங்க காட்டுவோம். இது வெறும் அம்மாபட்டின பிரச்சனைன்னு மட்டும் நினைச்சிடாத. முழுக்க முழுக்க 7000 வாக்காளர்களை கொண்ட முஸ்லிம் வாக்காளர்களை கொண்ட ஒரு ஊர் இந்த ஊரு. இந்த ஊரை வெறும் 4 முட்டுச்சந்தன் நினைச்சு நீ பண்ணிட்டேன்னு வச்சுக்க, எங்களுக்கு ஒரு சும்மா போதும். எச்சரிக்கையாக நான் பதிவு செய்கிறேன், உளவுத்துறை குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். நீங்க அடுத்து இந்த செகண்ட் பார்ட் தேர்ட் பார்ட்டுன்னு எபிசோட் போட்டு முஸ்லிம்களினுடைய வீடுகளை கை வைக்க நினைத்தீர்கள் என்று சொன்னால் ஒரு வெள்ளிக்கிழமை எங்களுக்கு போதும். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களிலும் அறிவிப்பு செய்யப்பட்டோம் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே வெள்ளிக்கிழமை சும்மா அன்று ஒரு பேருந்து ஓடாது. அனைத்து அதிகாரிகளும் கையை கட்டி நின்று பதில் சொல்லணும். நினைச்சுக்கங்க, எங்களை ஒடுக்கிறலான்னு மட்டும் எந்த காலத்திலையும் நீங்க நினைக்காதீங்க. ரெண்டாவது பாட்டுல 30 வீடு முதல்ல என்ன சொன்னீங்க? கடையை மட்டும் இடிச்சுக்குவோம், பள்ளிவாசல்ல வீடுலாம் விட்டுருவோம்னு சொன்னீங்க. உங்க பேச்சை நம்பி எங்க சமுதாயத்துக்கு ஏமாறுறதே வேலையா போச்சு. இன்னைக்கு நேரத்தில் பாபர் மசூதி காலத்திலிருந்து தொடர்ச்சியாக ஏமாந்து கொண்டிருக்கின்ற ஏமாளிகளை கொண்ட சமுதாயமாக இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிகாரிகள்கிட்ட எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும். பொறுமையா போனீங்க, பேப்பர் எடுத்துட்டு போனீங்க, நம்பர் ஆயிருச்சுன்னு சொன்னீங்க. கேட்டான அதிகாரி இல்ல, இப்ப திரண்டிருக்கக்கூடிய மக்கள் அவன் இடிக்க வந்த அன்னைக்கு ரோட்டிலே நீங்கள் திரண்டிருந்தீர்கள் என்று சொன்னால் வஜ்ரா வாகனத்தை கொண்டு வந்து வச்சு மிரட்டுறானா? எனக்கு முன்னால் பேசிய வழக்கறிஞர் சொன்னாரு, வஜ்ராவுக்கு பயக்கக்கூடிய சமுதாயமாடா, ஆங்கிலேயர்களை எதிர்த்து பீரங்கி குண்டுகளை சுமந்த சமுதாயம் காவல்துறையின் வஜ்ரா வாகனத்துக்கு நாங்க பயந்துருவோமா? நீங்க ரோட்ல உட்கார்ந்து இருக்கணும். போராடாத வரை உங்களுக்கு உரிமை கிடைக்காது. நாம் வாழுகின்ற தேசம் அரபு தேசம் அல்ல, நாம் வாழுகின்ற தேசம் சுதந்திர தேசம். இந்த சுதந்திர தேசத்தில் பூணல் போட்ட பார்ப்பன கும்பல்களின் ஆதிக்க அரசு செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. முஸ்லீம்களை அடிமைப்படுத்த நினைத்து ஏற்கனவே அடிமைப்படுத்திட்டான் முஸ்லீம்களை. நம்ம தான் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் சுதந்திர நாட்டில் வாழ்றோம், நம்மெல்லாம் சுதந்திரமா வாழ்றோம். என்னைக்கு நாம் உண்ணக்கூடிய உணவை நாம் தீர்மானிக்காமல் அரசு தீர்மானித்ததோ, மாட்டிறைச்சி சாப்பிட்டா முஸ்லீம்கள் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்களோ அன்னைக்கே நம்ம அடிமையாயிட்டோம். நாம் நம்முடைய உணவை நாம் தீர்மானிக்க வேண்டும், நம்முடைய உடையை நாம் தீர்மானிக்க வேண்டும். நம்ம உண்ற உணவையும் உடையும் ஆளுகின்றவன் தீர்மானித்தால் நாம் அடிமை தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். அன்னைக்கெல்லாம் போராடாம மௌனம் காத்தோம். எனக்கு முன்னால் பேசிய ஒரு சகோதரி சொன்னார், பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட போது இந்த சமுதாயம் வேடிக்கை பார்த்து போராடலைன்னு சொன்னாங்க. நம்முடைய சமூகத்தின் உரிமைக்காக நாம் களத்தில் இறங்கி போராடி இருந்தால் இன்னைக்கு நம்ம வீட்டை நோக்கி வருவானா? இதைத்தான் பல ஆண்டுகளாக மறைந்த சையதே ஷரீப் அல்ஹாஜ் பழனி பாபா அவர்கள் கத்தி கதறினார், திருந்துங்க, உரிமைக்காக போராடுங்கள், குருமா மட்டும் குடிக்காத கூழ் குடி, அப்பத்தான் உன்னுடைய உரிமை பாதுகாக்கப்படும் என்று சொன்னார். கேட்டோமா? இன்னைக்கு வீட்டை வந்து கை வச்சுட்டான். அவனை தடுக்க முடிஞ்சா? காரணம் ஒற்றுமை இல்லாத காரணத்தால், பிளவுபட்டு கொண்டிருந்த காரணத்தால் இன்னைக்கு நம்முடைய இல்லத்தை பறிகொடுக்கக்கூடிய நிலையில நம்ம நிற்கிறோம்னு சொன்னா, இதே போன்று நீங்கள் தொடரக்கூடாது. வெந்ததை தின்றுவிட்டு விதி வந்தால் சாகுகின்ற விலங்கு கூட்டங்களைப் போல் வாழாமல் உரிமைக்காக போராட வேண்டும். போராட்ட களத்திலே நம்முடைய சந்ததிகளினுடைய விடியலுக்கு நம் உயிர் தேவைப்பட்டால் அந்த உயிரை அல்லாஹ்வுக்காக கொடுத்துட்டு மௌத்தா போயிடணும். கோழைகளாக மட்டும் நாம் வாழ்ந்து விடக்கூடாது. நம்ம கோழை நினைச்சுக்கிட்டு தான் அந்த பன்னீர்செல்வம் சொல்லியிருக்கான். நான் பன்னீர்செல்வத்திட்ட சொல்றேன், நீ செகண்ட் பார்ட்னு வந்து பாரு, செகண்ட் பார்ட்னு வந்து பாரு, தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு பாரு. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய முதலமைச்சர் அவர்களே, 7000 முஸ்லிம் வாக்காளர்களை கொண்ட இந்த அம்மாபட்டினத்திலே நடக்கின்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தின் வாயிலாக மனிதநேய மக்கள் கட்சியின் எச்சரிக்கையாக முன்வைக்கிறேன். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எச்சரிக்கையாக நான் முன்வைக்கிறேன். 10 ஆண்டு காலம் அரசியல் அதிகாரத்தை பிடிக்க முடியாமல் திராவிட முன்னேற்ற கழகம் தத்தளித்துக் கொண்டிருந்த நேரத்தில் எப்படியாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சுயநலம் இல்லாமல் உங்கள் வெற்றிக்காக வீதி வீதியாக ஓடி தேய்ந்த கால்களை நீங்கள் வெட்ட நினைக்கிறது உங்களுடைய அரசு. நீங்கள் விழிப்புணர்வோடு இருந்து கொண்டு இந்த அதிகாரிகளை களையெடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் எந்த இஸ்லாமிய சகோதரனுடைய கரங்கள் உங்கள் உதயசூரியனை நோக்கி வாக்கு செலுத்தியதோ, எந்த இஸ்லாமியர்களுடைய கால்கள் உங்களை ஆட்சி கட்டிலே அமர்த்துவதற்காக வாக்கு செலுத்தி வீதியிலே நடந்ததோ, உங்களுக்கு எதிராக களமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஆட்சி அதிகாரிகள் ஏற்படுத்துகிறார்கள். அதற்கு இடம் கொடுத்து விடாதீர்கள் என்பதை மட்டும் இந்த கோரிக்கையாக நான் இங்கே முன்வைத்துக் கொண்டு, என் அன்பிற்கினிய சகோதரர்களே, போரிடும் வரை நெருப்புக்கு நிறமாக இருங்கள், இல்லை என்றால் இந்த மண்ணுக்கு உரமாக மாறுங்கள். இனி இந்த தமிழகத்தில் நம்முடைய உரிமையை மீட்பதற்காக நாம் கண்ணீர் வடிப்பது அவமானம், களத்தில் நிற்பதே தன்மானம் என்று கூறிக்கொண்டு இந்த அம்மாபட்டினம் விவகாரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி என்றும் முன்னிலையிலே இருக்கும். இந்த விவகாரத்தை முடிக்கும் வரை மனிதநேய மக்கள் கட்சி உங்களோடு என்றும் பயணிக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.